வணக்கம், நம்ம கொங்கு கார்ஸ்ல இருந்து பேசுறேங்க. நம்ம கொங்கு கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா முத்தூர் மெயின் ரோடு சோலார் ஈரோட்ல லொகேட் ஆயிருக்குதுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மல்டி பிராண்ட் கார் ஷோரூம், அதாவது அனைத்து வகையான கார்களும் வாங்க விற்க அணுகலாம். Finance arrangement seventy to ninety percentage வரைக்கும் நாங்க லோன் பண்ணி கொடுத்துருவோம். சிபில் ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா தமிழ்நாடு முழுக்க லோன் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே குவாலிட்டி வண்டி. எங்ககிட்ட பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா முதல்ல முப்பது லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குதுங்க. அதாவது ஆல்டோல இருந்து டொயோட்டா ஃபார்ச்சுனர் வரைக்கும் வண்டி வச்சிருக்கிறோம். வாங்க வந்து பாருங்க. இப்போ நம்ம என்னென்ன கார் இருக்குங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மாருதி இக்னிஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு model, single owner, diesel variant, Zeta variant. இந்த வண்டி கொங்கு கார்ஸ் கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குது. இது ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க இந்த வண்டிக்கு நாலு ரூபா லோன் பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா. நம்ம அடுத்து என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் ஆமியோ. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒன்னு ஐம்பது ரன்னிங் ஆயிருக்கு. அந்த ஒன்னு ஐம்பது ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய் கேட்கறோம். ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா மூணு டு மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க லோன் வாங்கி தரலாம். வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் பிளஸ்ங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இந்த வண்டி கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குது. இது ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம் தமிழ்நாடு முழுக்க, ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா. நன்றி, வணக்கம். நம்ம கொங்காசுல அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர், ஒன்னு பத்து ரன்னிங் ஆயிருக்குது. நாலு டயர் பாத்தீங்கன்னா புது டயர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குது. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். லோன் வந்து எட்டு டு எட்டு லட்சம் ரூபாய் தமிழ்நாடு முழுக்க ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா பண்ணி தரலாம். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா. இது டூ பாயிண்ட் ஃபோர் ஜி வேரியன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டி கொங்காசுல கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க. லோன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா பதினாலு லட்ச ரூபாய் லோன் வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். இப்ப நம்ம அடுத்தது என்ன வண்டி பார்க்க போறோம்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரன்னிங் ஆயிருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க. இதுக்கு லோன் பாத்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ்ல உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ரெண்டு ஓனர். இது பாத்தீங்கன்னா titanium variant, top end model, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துரும். வண்டி குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு பிக்சட் பிரைஸ்லயே நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரேன். அடுத்து நாம் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Skoda Rapid Style Plus automatic வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், ஃபேன்சி நம்பரோட வந்துரும். இந்த வண்டியில A B S, air bag, alloy wheels அத்தனை ஃபீச்சர்ஸ் வந்துரும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா அஞ்சே கால் லட்ச ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். லோன் பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்து நாம் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Renault Duster R X L, T N முப்பது நம்பர், சேலம் நம்பருங்க. ஒரு ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு சின்ன வித்தியாசத்துல கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வண்டி பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர். இது பாத்தீங்கன்னா எல்பிஜி சீக்வன்ஸ் கிட் போட்டிருக்கு. ரேட் ரொம்ப ரேட் ஜாஸ்தியான கிட் போட்டிருக்காங்க. ஒன்னு நாற்பத்தஞ்சு கம்பெனி சர்வீஸ்ங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா ஒன்னு தொண்ணூறு கேக்குது. நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரேன். அடுத்து நாம் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில சியாஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், ஒன்னு முப்பது ரன்னிங் ஆயிருக்கு. ஸ்மார்ட் ஹைபிரிட் மாடல், மைலேஜுக்கு நல்ல வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேக்குது. இது ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, சின்ன நெகோசியபிள் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு லோன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு அஞ்சு டு அஞ்சே லட்சம் ரூபாய் லோன் வாங்கி தரலாம். நேர்ல வாங்க. நன்றி. அடுத்து நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, S X optional model, A B S, six air bags, alloys, button start எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒன்னு முப்பது ரன்னிங் ஆயிருக்கு. அந்த ஒன்னு முப்பது கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு. இது ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கேக்குது. இது ஒரு பிக்சட் பிரைஸ்லயே நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஃபிகோ ஆஸ்பயர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கிற வண்டி. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, A B S, air bag எல்லாமே வந்துரும். குட் குவாலிட்டி சீட் கவர் இருக்குது வண்டியில. கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ்லயே நெகோசியபிள் தான். ப்ரொஃபைல் கரெக்டா இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் லோன் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மஹிந்திரா பொலிரோ B six, A B S, air bag வர டைப், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த ப்ரொஃபைல் கரெக்டா இருக்கும்போது தமிழ்நாடு முழுக்க ஏழே முக்கால் லட்ச ரூபா டு எட்டு லட்ச ரூபாய் லோன் வாங்கி தரலாம். அடுத்து நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா. இது ஒரு we model, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கும். இந்த வண்டிக்கு கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். ப்ரொஃபைல் கரெக்டா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்து நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் கிரீட்டா. இது எஸ்எக்ஸ் ஆப்ஷனல் மாடல், ஆறு air bag, A B S, alloys, panoramic sunroof கூட வந்துரும். டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா கேட்கற ரேட் கொங்கார்ஸ்ல பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேக்குது. இது ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா தமிழ்நாடு முழுக்க இந்த வண்டி பதிமூணு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஃபியட்ல லீனியாங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துரும். இந்த வண்டி கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தாங்க. நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். அடுத்து நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில ஸ்விஃப்ட். இது ஒரு V D I variant, diesel variant, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துரும். ஸ்கிரீன் செட் போட்டிருப்பாங்க, நல்ல சீட் கவர் போட்டிருப்பாங்க. வண்டி குட் குவாலிட்டியா இருக்கும். நாலு டயர் அபவ் செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். ப்ரொஃபைல் கரெக்டா இருக்கிற பட்சத்தில் இந்த வண்டிக்கு மூணு லட்சத்துக்கு மூணே முக்கால் லட்சம் ரூபாய் லோனே வாங்கி தரலாங்க. நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். நன்றி, வணக்கம். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டாடா நெக்ஸானுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, A B S, air bag, alloys எல்லாமே வந்துரும். இது ஒரு டீசல் வேரியன்ட். இந்த வண்டி கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேக்குது. பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா டு அஞ்சே கால் லட்சம் வரைக்கும் ஒரு லோன் வாங்கி தரலாம். தமிழ்நாடு முழுக்க ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா. நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். நன்றி. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ்ங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model, V variant, A B S, air bag, alloys எல்லாமே வந்துரும். டாப் எண்ட் மாடல். இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். ப்ரொஃபைல் கரெக்டா இருக்க பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டாட்டால விஸ்டாங்க. குவாட்ராஜெட் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துரும். ஒன்னு முப்பத்தி ரெண்டு ஓடி இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ்லயே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ்லயே நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். நன்றி, வணக்கம். அடுத்து நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில ஈகோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆயிரம் தான் ரன்னிங் ஆயிருக்கு. அந்த இருபத்தி ஆயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் கேக்குது. ஒரு பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரோம். ப்ரொஃபைல் கரெக்டா இருக்கும் பட்சத்தில் இந்த வண்டிக்கு மூணே முக்கால் லட்சம் டு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி தரலாம். நன்றிங்க, வணக்கங்க. இன்னைக்கு நீங்க பார்த்த வண்டி எல்லாமே நம்ம ஈரோடு முத்தூர் மெயின் ரோடு கொங்கு கார்ஸ்ல இருக்குது. இந்த வண்டி எந்த வண்டி வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் போயிட்டு இருக்கோம், அது கூப்பிடலாம். இல்ல இங்க இல்லாத வண்டி உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் கூப்பிடுங்க. எங்களுக்கு குடோன்லயே வண்டி நிக்குது. ஈரோட்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வண்டி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நல்ல வண்டி எடுத்துட்டு போலாம் எங்களை நம்பி வந்தீங்கன்னா. அதே மாதிரி லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு eighty percentage to ninety five percentage வரைக்கும் ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா என்னால் லோன் வாங்கி தர முடியும். உங்க வண்டி விற்கிறனால எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், வண்டி வேணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கூப்பிடுங்க. ஈரோடு கொங்கு கார்ஸ். நன்றி, வணக்கம்.